அன்பான விருச்சிக ராசி நேயர்களுக்கு வணக்கம். அன்பர்களே, நடைபெற உள்ள 2025ஆம் ஆண்டு விருச்சிக ராசினருக்கு எப்படி இருக்க போகிறது என்பதை பார்க்க போகிறாங்க. அன்பர்களே, இந்த ஆண்டு சகல விதமான யோகங்களும் விருச்சிக ராசியினர் அனுபவிக்கக்கூடிய ஒரு சிறந்த ஆண்டாக இருக்க போகுதுங்க. தடைகள் விலகும், தாமதப்பட்ட வேலைகள் நடக்கும், எடுத்த காரியங்களை திறம்பட செயல்பட்டு அதன் மூலம் வெற்றிகளை பெறக்கூடிய ஒரு சிறந்த ஆண்டாக இந்த ஆண்டு உங்களுக்கு விளங்கப் போகுது. உங்களுடைய முயற்சிகள் வெற்றி தரும், எதிர்ப்புகள் விலகக்கூடிய ஒரு சிறந்த ஆண்டாக இந்த ஆண்டு உங்களுக்கு அமைய போகுதுங்க. விலை உயர்ந்த பொருட்களை நீங்கள் வாங்கி மகிழக்கூடிய ஒரு சிறந்த ஆண்டாகவும் இது இருக்க போகுது. அன்பர்களே, பாக்கியஸ்தானத்தில் உங்களுடைய ராசிநாதன் இருப்பதால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அத்தனை சம்பந்தப்பட்ட பாக்கியங்களும் கிடைக்கிறதுக்கான ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமைய போகுதுங்க. தந்தை வழியிலே ஏதாவது தொந்தரவுகள் இருந்தால் அது எல்லாம் விலகக்கூடிய ஒரு சிறந்த ஆண்டாக இந்த ஆண்டு அமையப் போகிறது. தந்தை வழியில் ஆரோக்கியம் உண்டு. சொத்து பிரச்சனை எதுவாக இருந்தாலும் அது தீர்ந்து போகிறதுக்கான ஒரு காரிய அமைப்பு நிச்சயம் உண்டு என்பதை தெரிஞ்சுக்கலாங்க. அடுத்தபடியாக குடும்பத்தில் தன வரவுகள் ரொம்ப சிறப்பாக இருக்கும். கொடுக்கல் வாங்கல் சிறப்பாக நடக்கும். உங்களுடைய குடும்பத்துக்கு குடும்ப நலனுக்காக எடுக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். சேமிப்பு உயரும். இந்த விஷயங்கள்லாம் மனசில் வச்சுங்க. கல்வி விஷயங்களில் பிள்ளைகளுடைய கல்வி விஷயங்களில் ஜாகிரதையாக இருக்கக்கூடிய ஒரு கால நேரம் என்று சொல்லலாம். உங்களுடைய பார்வை கண்டிப்பாக கல்வி ஸ்தானத்தின் மீது இருக்க வேண்டும். உயர்கல்வி படிக்கக்கூடிய மாணவர்கள் சற்று எச்சரிக்கை தேவை. கல்வி நல்லா தான் இருக்குது, பயப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்க. இருந்தாலும் உயர்கல்வி படிக்கக்கூடியவர்கள் கொஞ்சம் சிரமம் எடுத்து படித்தா ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயங்கள் சொல்லலாம். அடுத்தபடியாக உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு இந்த ஆண்டு சிறந்த ஆண்டாக அமையும். என்ன கொஞ்சம் வேலை பளு அதிகமாக இருக்கும். சக ஊழியர்களுடைய வேலையும் தாங்கள் சேர்த்து செய்யக்கூடிய ஒரு காலகட்டம் ஏற்படுறதுக்கான ஒரு வாய்ப்புகள் உண்டு. ஊதிய உயர்வு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. பதவி ஸ்தானம் சிறப்பாக இருக்கிறது. ஆகையினால் விருச்சிக ராசி அன்பர்கள் சிறப்பான வாழ்க்கை உண்டு என்பதை மீண்டும் உறுதிபட சொல்லலாம். மேலும் இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் அடுத்தவருடைய நலன் கருதி செய்யக்கூடிய விஷயங்களில் கொஞ்சம் எச்சரிக்கை தேவை. நிதானத்துடன் செயல்படுவது சிறப்பு. கலை சார்ந்த துறைகளிலே இருக்கக்கூடியவர்கள் நல்ல லாபத்தை அடையக்கூடிய ஒரு ஆண்டாக இது விளங்குகிறது. பொறியியல் சார்ந்த துறை அன்பர்களுக்கு இது ஒரு சிறந்த ஆண்டாக இருக்கும் என்பதில் சற்றும் ஐயமில்லை. சிறிய பழுது பார்க்கும் தொழில் செய்யக்கூடியவர் முதல் கொண்டு பெரிய உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய அன்பர்கள் வரை நல்ல பலன்களை அனுபவிக்கக்கூடிய ஆண்டாக இந்த 2025ஆம் ஆண்டு விளங்க போகுதுங்க. என்ன ஒன்று, விருச்சிக ராசி அன்பர்கள் குலதெய்வ வழிபாடு செய்யணும். பெரியோர்களுடைய ஆசி பெறத்துக்கான அனுகிரகத்தை நீங்கள் பூஜையாக செய்யணும். இதையெல்லாம் செய்தீங்கன்னா மேலும் சிறப்பாக இருக்கலாம் என்ற விஷயத்தை சொல்லி வளமாக வாழ வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.